ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மன்னை மாமி மசாலாவில் நம்ம மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா அச்சு வெல்லம் ரொம்ப நல்லா இருக்கும். எங்கள் வீடியோ பார்க்குறவங்க வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துகிற அச்சு வெல்லம் நல்லா இருக்குங்கக்கா, எங்களுக்கு வேணும்னு சொல்லி விருப்பப்பட்டு கேட்டதுனால நம்ம வந்து மசாலாவோட சேர்த்து அச்சு வெல்லமும் இவ்வளோ நாள் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து எல்லாருமே வெல்லம் பயன்படுத்தி தான் பொங்கல் செய்வோம். அதான் விருப்பப்பட்டு கேட்குறவங்க வந்துட்டு எங்கள் ஊர் சைடு உள்ள அச்சு வெல்லம் வாங்கி தரோம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கனெக்ட் பண்ணி நீங்களும் வந்து அச்சு வெல்லம் வாங்கி பயன்படுத்துங்க.
எங்கள் ஊர் மன்னார்குடியில் வந்து அச்சு வெல்லம் வந்து நல்ல தரமான வெல்லமாக இருக்கும். நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் பொங்கலுக்கு வந்து இதை வந்து உடனே வாங்கி நீங்கள் வந்து பொங்கல் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ஸில் எல்லாம் கேட்டது டீ போடுறது வந்து திரண்டு போயிடுதுக்கா எங்கள் ஊர் சைடில், நீங்கள் போடுறீங்க நல்லா இருக்குன்னு கேட்டதுனால தான் ஃபஸ்ட்டு நம்ம வாங்கி கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம வந்து டீ போடலாம், இனிப்பு பயன்படுத்தி என்னென்ன பொருள் செய்கிறோமோ எல்லாத்துக்குமே வந்துட்டு அச்சு வெல்லத்தை பயன்படுத்தி செய்யலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம்.